தென்றல் தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இந்த ஐவெள்ளி சமையல் பார்த்திங்கன்னா பாவக்காய் மொச்சை கறி. இந்த பக்கம் நான் அரிசி ஊற வச்சுருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன், வெங்காயம் தக்காளி நறுக்கியிருக்கேன், பெங்களூர் கத்திரிக்காய் அதாவது சவு சவு குழம்பு, அதுக்கு பச்சை மிளகாய் சவு சவு நறுக்கியிருக்கேன். இப்போது ரெண்டு குக்கர் எடுத்து ரெண்டு குக்கரில் வச்சிடலாங்க. ஒரு குக்கரில் அரிசி, மொத்தம் மூணு குக்கர். இப்போ மடமடன்னு ஆரம்பிச்சிடலாம் வேலையை. இன்னும் நான் காஃபி கூட குடிக்கல, காஃபி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மொச்சை சேர்த்துக்கலாம். காஞ்ச மொச்சை இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. நான் பச்சை மொச்சை எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸி இது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பாவக்காய். இதுக்கு தேவையான தக்காளி, அப்புறம் வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா பொடி, குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் புளி தண்ணி, தக்காளி புளி இது போடும்போது உங்களுக்கு வந்து அந்த கசப்பு வந்து இருக்காது. போட்டாச்சு. இப்போ இதை குக்கரில் ஏற்றிடலாம், இது ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். அடுத்தது சவு சவு கூட்டு, அதாவது பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து சவு சவு, பச்சை மிளகாய், பாசிப்பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி, மஞ்சள் பொடி. இனி அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் அதை நான் வந்து எடுக்கலை. தேங்காய், பெருங்காயம், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஒரு அஞ்சாறு சவுண்டு விடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போது இதையும் குக்கரில் ஏற்றிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரைஸு ஊற வச்சுருக்கேன். இன்னும் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்குரிய தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் ஒரு நாலஞ்சு விசில் வச்சோன்னா நம்ம அந்த சாதத்தை ஏற்றிடலாம், அரிசி ஏற்றிடலாம். பாவக்காய் மொச்சை கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. எங்கள் அம்மா பொடி பாகலில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா தண்ணி போக நல்லா வறுத்து கொடுக்கணும். தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த கறி ரொம்ப நல்லாயிருக்கும். பாவக்காய் மொச்சக்கறி புளி ஊற்றி இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதை எடுத்துகிட்டு நம்ம பெங்களூர் கத்திரிக்காய் சவு சவு குழம்புக்கு கூட்டிடலாம். கூட்டியாச்சு தாளித்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும். பார்த்திங்கன்னா சவு சவு குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் தாளிப்புக்கு வந்து கடுகு வத்த மிளகாய் சேர்த்துருங்க. இந்த பக்கம் தேங்காய் துருவலும் சீரகப்பொடி, சீரகத்தை அரைச்சி சேர்த்துக்கலாம். சாதமும் வெந்து முடிச்சாச்சு. சமையலும் முக்கால்வாசி முடிஞ்சாச்சுங்க. இது நல்லா அந்த தேங்காய் பச்சை வாடை போக நல்லா கொதிச்சு வரட்டும் பார்க்கலாம். இது சரியாக கொதிக்கலைன்னா நமக்கு வந்து சளிச்சிருங்க. மத்தியானம் அதாவது ஒரு மூணு மணி நம்ம சாப்பிடும்போது இந்த குழம்பு கொதி சளிச்சிடும். இன்றைக்கி ஏன் நான் மூணு குக்கர்னால் பிளான் பண்ணியிருந்தேன் அஞ்சரை மணிக்கு எழுந்துக்கலான்னு. ஆனால் அது லேட் ஆகிடுச்சுங்க. மணி ஆறு ஆகிடுச்சு. ஆறு ஆகிட்டு வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு நம்ம ப்ரஷ் பண்ணிவிட்டு எல்லா காய்கறியும் கரெக்டாக எடுத்து நேற்றே வதக்கி வச்சுருவாங்க. வெங்காயம் தக்காளி மட்டும் மறுநாள் காலையில் அது எல்லாமே நம்ம எடுக்கிறதுக்குள்ளே கரெக்டாக டைம் ஆகிடுச்சு. அதனால் இது வேலைக்கு ஆகாது, உட்காந்துட்டு சமைக்க முடியாது வெளியில் போகிறவங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு மூணு குக்கர் எடுத்தேன். ஒரு பக்கம் சாதம் வந்து இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வெந்து முடிஞ்சிருக்கு. இந்த பக்கம் சவு சவு குழம்பு. இப்படியே வந்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாவக்காய் மொச்சைக்கறி. இந்த குக்கர் வாங்க போகிறீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கைப்பிடியில் வந்து நல்ல சூடு இருக்குங்க. துணி வைக்காமல் நம்ம இது பண்ண முடியாது. திறக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நார்மலாக நம்ம பழகிட்டு இதில் இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு. இது ஒரு ஆஃபரில் தான் டிமார்ட்டில் வாங்கினேன். இதோட இன்னொரு மேலே வந்து ஒரு கிளாஸ் லிட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ சைட் பை சைடாக நம்ம வந்து அடுப்பில் பார்த்திங்கன்னா இந்த சவுச்சவ் குழ குழம்புக்கு நம்ம இது பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே ஸ்டவ்வில் வந்து இதுவாகிடுச்சு. சூட்டோடு இருக்கும்போது கொஞ்சம் தொடச்சிட்டோன்னா அப்புறமேல் மறுபடியும் ஒரு தொடை தொடச்சா சரியாக போயிடுங்க. இல்லாட்டினா அது வந்து அப்படியே பிடிச்சிருக்கும் பாருங்க, அப்படியே பிடிச்சிருக்கு. அப்புறம் இந்த சைடு வேலை முடிஞ்சிட்டு காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக இன்னும் கொஞ்சம் நீட் பண்ணிக்கலாம். கையோடு பண்ணும்போது தான் அதோட இது வந்து நல்லா க்ளீனாக இருக்கும், நமக்கு ஈஸியாக நம்ம பண்ண முடியும். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுது. ஒரு கடாய் மூணு குக்கர். இப்போ இதை நம்ம வந்து குழம்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், இன்றைக்கி சமையலும் முடிஞ்சதுங்க. சாதம் இன்னும் மலரணும். பார்த்திங்கன்னா காலையில் இட்லி, அதுக்கு இட்லி பொடி வச்சுருக்கேன். இட்லி பொடி பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேங்க. அது ஏற்கனவே அரைச்சது தான். குழம்பு எதுவும் வேணான்ட்டாங்க. இதையும் தொட்டுட்டு இது இட்லி பொடி ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அது போதும்ன்ட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.